வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வழிபறியில் ஈடுபட கத்தியுடன் பதுங்கியிருந்த கும்பல் மேட்டுப்பாளையம் போலீசார் விரட்டி பிடித்து கைது செய்தனர். நாளை முக்கிய முடிவை அறிவிப்பாரா டாக்டர் ராமதாஸ்? தொண்டர்கள் எதிர்பார்ப்பு. முன்னாள் அமைச்சர் வல்சராஜின் சுயசரிதை புத்தக விழா, காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்பு. கோவில் மூலவரை அகற்றியதற்கு எதிர்ப்பு. கடலூர் அருகே கோவிலை முற்றுகையிட்ட பக்தர்கள். இனி விரிவான செய்திகள். புதுவை மேட்டுப்பாளையத்தில் வழிப்பறியில் ஈடுபட கத்தியுடன் பதுங்கியிருந்த கும்பலை போலீசார் கைது செய்தனர். புதுவை குருமாம்பேட் பகுதியில் உள்ள ஒரு பழைய பட்டாசு ஆலை அருகே மர்ம கும்பல் மது அருந்திக் கொண்டு இருப்பதாக மேட்டுப்பாளையம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன்படி அங்கு சென்ற போலீசார் அங்கிருந்த 9 பேர் கொண்ட கும்பலை சுற்றி வளைத்தனர். அவர்களை சோதனையிட்டதில் 4 பட்டாக்கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் அந்தோணி, ஜான் என்கிற ஜானகிராமன், குமரேசன், விக்கி என்கிற விக்னேஷ், மணிகண்டன், பரணி என்கிற ஸ்ரீனிவாஸ், நந்தகுமார், அறிவரசன், வினோத் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவருக்கும் குமரேசன் என்பவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் விஜயும் குமரேசனும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த குமரேசன் தனது நண்பர்களுடன் விஜயை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். கொலை செய்த பின்னர் வழக்கு செலவுக்கு பணம் தேவைப்படும் என்பதால் வழிப்பறி செய்துவிட்டு கொலை செய்யலாம் என்று பதுங்கி இருந்தபோது போலீசார் அவர்களை கைது செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. டாக்டர் ராமதாஸ் நாளை முக்கிய முடிவை அறிவிப்பார் என்று தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் நீடித்து வருகிறதா? இந்த மோதல் முடிவுக்கு வராத நிலையில் வன்னியர் சங்க நிர்வாகிகள் நீக்கம், புதிய மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் நீடித்து வருகிறது. அடுத்ததாக கூட்டுகின்ற பொதுக்குழுவின் போது தான் வெற்றி பெறுவதுடன் தனது பக்கம் தனிப்பெரும்பான்மை உருவாக்கும் வகையில் இந்த நடவடிக்கையில் ராமதாஸ் தீவிரம் காட்டி வருகிறார். அதிலும் குறிப்பாக அன்புமணிக்கு ஆதரவு அதிகமாக உள்ள மண்டலங்களை குறிவைத்து அங்குள்ள நிர்வாகிகள் மாற்றப்பட்டு வருகின்றனர். கடந்த 16ஆம் தேதி முதல் டாக்டர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் நிர்வாகிகளை தொடர்ந்து சந்தித்து கருத்துக்களை கேட்டு வருகிறார். அதன்படி இன்றும் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை டாக்டர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் அன்புமணி ராமதாஸ் கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா, பொதுக்குழு எப்போது கூட்டப்படும் என்று கேட்டபோது வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது நாளை பதில் அளிப்பதாக கூறினார். அதன்படி ராமதாஸ் நாளை முக்கிய முடிவை அறிவிப்பார் என பாமக தொண்டர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் வல்சராஜின் சுயசரிதை புத்தக வெளியீட்டு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் வல்சராஜ். மாஹே பிராந்தியத்தை சேர்ந்த இவர் தொடர்ந்து 26 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்று மக்கள் பணி செய்துள்ளார். ஓவியம் தீட்டுவதில் ஆர்வம் கொண்ட இவர் தனது படைப்பில் உருவான ஓவியங்களை டெல்லியில் உள்ள லலிதகலா அகாடமியில் கண்காட்சியாகவும் வைத்து அசத்தியுள்ளார். இந்நிலையில் மாஹி தொகுதி குறித்த தன்னுடைய பார்வை, எதிர்கால முன்னேற்றம் மற்றும் அரசியலில் தான் கடந்து வந்த பாதைகள் குறித்து முன்னாள் அமைச்சர் வல்சராஜ் எழுதிய என்னுடைய மையழி என்ற சுயசரிதை புத்தக வெளியீட்டு விழா மாஹியில் உள்ள வல்சராஜ் சில்வர் ஜூப்ளி ஹாலில் நடைபெற்றது. விழா ஒருங்கிணைப்பு குழுவின் நிர்வாகி சஜித் நாராயணன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கேரள மாநிலத்தின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் ரமேஷ் சென்னிதாலா கலந்து கொண்டு நூலினை வெளியிட பழம்பெரும் மலையாள எழுத்தாளர் முகுந்தன் பெற்றுக்கொண்டார். இந்த விழாவில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கேரள மாநிலம் வடகரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாபி பரம்பில், வழக்கறிஞர் ஆஷிப் அலி, முன்னாள் தலைமை செயலாளர்கள் கைர்வால், நெகி விஜயன், லலிதகலா அகாடமி செயலாளர் ஜோசப் செனேரா குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாஹி சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் செய்திருந்தார். விழா ஒருங்கிணைப்பு குழுவின் துணை சேர்மன் அஜித் மாஹே நன்றி உரையாற்றினார். முன்னதாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar, Dayalan, Prabhu, Ramalingam, Sakthivel, Ananda Padmanabhan, Gnanaprakasam, மோகன், டேனியல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
എൻ്റെ കർത്തവ്യത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവർക്കും എൻ്റെ ഹൃദയംഗമായ
கடலூர் அருகே கோவில் மூலவரை அகற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் மதலப்பட்டு மதுரா பெரியகாட்டுப்பாளையம் பகுதியில் ஸ்ரீ காமாட்சி உடனுரை திருக்காட்டீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் குடமுழுக்கு விழா செய்வதற்காக பெரியோர்களால் முடிவு செய்யப்பட்டு அங்கிருந்த மூலவர் அருகில் எடுத்து வைக்கப்பட்டு ஆலயம் இடிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் முறையான அனுமதி பெறாமல் அங்கிருந்து மூலவரை அகற்றி வேறு ஒரு மாற்று இடத்தில் கொண்டு வைத்து அங்கு ஆலயம் கட்டப்போவதாக தெரிவித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் ஆலயம் இருந்த இடத்தில் ஒன்று கூடி ஆலய நிர்வாகிகளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ஏற்கனவே ஆலயம் இருந்த இடத்தில்தான் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த ரெட்டிச்சாவடி காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேசி கடலூர் வட்டாட்சியர் இடத்தை ஆய்வு செய்த பின் கோவில் கட்டும் பணியை தொடங்க வேண்டும் என்றும் நிர்வாகிகள் இடம் கூறிய பிறகு பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். கோவில் கட்டும் பணியை தொடங்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் கூறிய பின் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை முதலமைச்சராக ரங்கசாமி பொறுப்பேற்றதும் அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார். அதன்படி போலீஸ், தீயணைப்பு, பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் போட்டித் தேர்வு மூலம் நிரப்பப்பட்டு வருகிறது. சுகாதாரத்துறையில் செவிலியர் பணியிடங்கள் மட்டும் நிரப்பப்பட்டது. பிற பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. இதனால் பணியில் இருப்பவர்கள் பணிச்சுமையால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். நிலைமையை சமாளிக்க சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த ஒப்பந்தத்துறை வேலைவாய்ப்பால் மருத்துவத்துறையில் பல்வேறு படிப்புகள் முடித்து வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியானது. மேலும் சுகாதாரத்துறையில் அனைத்து காலி பணியிடங்களும் நிரந்தர பணியிடமாக நிரப்பி பல்வேறு துறையினரும் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் சுகாதாரத்துறையில் மகப்பேறு உதவியாளர் 53 பேர், ECG technician 7 பேர், சுகாதார உதவியாளர் 24 பேர், ஆபரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட் 17 என மொத்தம் 144 பணியிடங்கள் போட்டித் தேர்வு மற்றும் இடஒதுக்கீடு அடிப்படையில் நிரப்ப சுகாதாரத்துறை முடிவு செய்துள்ளது. இந்த தேர்விற்கான விண்ணப்பம், காலி பணியிடங்கள், இடஒதுக்கீடு விவரம், விண்ணப்பிக்கும் முறை குறித்து இணையதளத்தில் பார்வையிடலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விருப்பம் மற்றும் தகுதி உள்ளவர்கள் வருகின்ற 24ஆம் தேதி மாலை 3 மணிக்குள் வந்து சேரும் வகையில் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மர் புறநோயாளிகள் பிரிவு வரும் 7ஆம் தேதி இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு விடுமுறை தினமாக வருகின்ற 7ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு புதுவை ஜிப்மர் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது. நோயாளிகள் அன்றைய தினம் வருவதை தவிர்க்க வேண்டும் என்று ஜிப்மர் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு வழக்கம் போல செயல்படும் என்றும் ஜிப்மர் இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருபுவனை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவியருக்கு அரசு வழங்கும் மிதிவண்டி மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனைப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி, திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளி, கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளில் புதுச்சேரி அரசு மூலம் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு மிதிவண்டி மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கினார். தொடர்ந்து கடந்த கல்வியாண்டில் பொதுத் தேர்வில் சாதித்த பள்ளி மாணவர்களையும் மாணவர்களை சிறப்பாக வழிநடத்திய ஆசிரியர்களையும் அவர் கௌரவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பொதுத் தேர்வில் சாதித்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினார்.
வில்லியனூர் மணவெளி ஆத்துவாய்க்காலை தூர்வாரும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை வில்லியனூர் தொகுதி மணவெளி கிராமத்தில் தண்டுக்கரையிலிருந்து வேல்ராம்பேட் வரை உள்ள ஆத்து வாய்க்காலை 10 லட்சம் செலவில் தூர்வாரப்படுகிறது. இதற்கான பணியின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றதா. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு 100 நாள் பணியை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் இஷிதா ரதி, செயற்பொறியாளர் சீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் அன்சாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஒப்பந்ததாரர்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணிகளை சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் 2025-26 ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் விடுதியில் நடைபெற்றது. சங்க புதிய தலைவராக வேல்முருகன், செயலாளராக அசோகன், பொருளாளராக கங்காதரன், இணை செயலாளராக ரமேஷ், துணைத் தலைவராக கதிரவன், இணை பொருளாளராக வெங்கடேசன், மாநில செயலாளராக முன்னாள் தலைவரும் இந்நாள் நிர்வாக உறுப்பினருமான பிரேம்நாத் உள்ளிட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். முதலமைச்சர் ரங்கசாமி இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். பதவி ஏற்றுக்கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்தார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைவர் வேல்முருகன் அளித்த கோரிக்கை தொடர்பாகவும் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். முன்னதாக பதவியேற்பு விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கடந்த ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறையில் எந்த ஒரு பணிகளும் நடைபெறாமல் இருந்த நிலையில் தற்போது சாலை உள்ளிட்ட அனைத்து பணிகளும் நடைபெற்று வருவதாக கூறினார். மேலும் விலையேற்றத்திற்கு ஏற்றவாறு ஒப்பந்ததாரர்களுக்கு BSR தொகை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேபோல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஒப்பந்ததாரர்கள் அந்த பணியை சிறப்பாக முடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். கூடப்பாக்கம் பிடாரியம்மன் தேர் திருவிழாவில் அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ பிடாரியம்மன் கோவிலில் தேர் திருவிழா நடைபெற்றது. அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேரினை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஆலயத்தின் சார்பில் அவருக்கு முதல் மரியாதை அளிக்கப்பட்டது. தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் மற்றும் நீர்மோர் ஆகியவை வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி பாஜக முன்னாள் தொகுதி தலைவரும் சமூக சேவகருமான தொழிலதிபர் ஐயனார், வழக்கறிஞர் ஹரிஹரன் குடும்பத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேர் திருவிழாவில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கிடா விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாரியம்மன் தேவஸ்தானத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் கடந்த மே 4ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி முடிவடைந்தது. பருவமழை காரணமாக கத்திரி வெயிலின் தாக்கம் பெரிய அளவில் இல்லை. ஆனால் அதன் பின் கடந்த 1ஆம் தேதி முதல் வெயில் சுட்டெரித்து வந்தது. தொடர்ந்து 100 டிகிரியை எட்டி வெயில் வாட்டி வதைத்தது. இந்நிலையில் மேற்கு திசை காற்று மாறுபாட்டால் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. நேற்றிரவு 9 மணியளவில் புதுச்சேரியில் மழை பெய்ய தொடங்கியது. இடி மின்னலுடன் மழை பெய்தது. இரவு 10:30 மணி வரை சுமார் 1.5 மணி நேரம் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியது. இதனால் மக்கள் நிம்மதியடைந்தனர். இருப்பினும் இன்று காலை முதல் மீண்டும் சுட்டெரிக்கும் வெயில் வாட்டி வதைத்தது. அரியாங்குப்பம் திரௌபதி அம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுவை அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா கடந்த மாதம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாள் உற்சவமாக வடக்கு வீதியாளர்கள் உபயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி பூகரகம் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் வீதி உலா நடைபெற்றது. விழாவில் கருட வாகனத்தில் ஸ்ரீ கண்ணபிரான், குதிரை வாகனத்தில் ஸ்ரீ அர்ஜுனன், 12 கால் விமானத்தில் மின் விளக்குகளுடன் திரௌபதி அம்மன் வீதி உலா சென்ற காட்சி நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சேர்மன் ஆனந்தன், காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 9090 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 72,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1110 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வழிபறியில் ஈடுபட கத்தியுடன் பதுங்கியிருந்த கும்பல் மேட்டுப்பாளையம் போலீசார் விரட்டி பிடித்து கைது செய்தனர். நாளை முக்கிய முடிவை அறிவிப்பாரா டாக்டர் ராமதாஸ்? தொண்டர்கள் எதிர்பார்ப்பு. முன்னாள் அமைச்சர் வல்சராஜின் சுயசரிதை புத்தக விழா, காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்பு. கோவில் மூலவரை அகற்றியதற்கு எதிர்ப்பு. கடலூர் அருகே கோவிலை முற்றுகையிட்ட பக்தர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.